السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, புனிதம் நிறைந்த ஷஅபான் மாதத்திற்குள் நாம் பிரவேசித்திருக்கிறோம். இந்த மாதம் சிறப்புக்குரிய மாதம், பெருமைக்குரிய மாதம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகம் நோன்பு நோற்ற மாதம் இந்த ஷஅபான் மாதம். இதை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்திற்கு பிறகு மீதம் இருக்கிற 11 மாதங்களில் அதிகம் நோன்பு நோற்ற மாதம் ஷஅபான் மாதம் என்கிறார்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். உசாமத்து இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நான் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டேன், யா ரசூலல்லாஹ், வேறு எந்த மாதத்திலும் நோன்பு நோக்காத அளவிற்கு இந்த ஷஅபான் மாதத்திலே நோன்பு நோக்கிறீர்களே, என்ன காரணம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த மாதத்தில் தான் இறைவன் ஒரு வருடத்தினுடைய நிகழ்வுகளை தன் பக்கம் உயர்த்துகிறான். அடியார்களுடைய வணக்க வழிபாடுகளை, ஒரு வருடத்தினுடைய வணக்க வழிபாடுகளை இந்த ஷஅபான் மாதத்தில் தான் இறைவன் உயர்த்துகிறான். என்னுடைய வணக்கங்கள் நான் நோன்பு நோற்ற நிலையில் இறைவனிடம் உயர்த்தப்பட வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆகவே இந்த ஷஅபான் மாதத்திலே அதிகமாக நான் நோன்பு வைக்கிறேன் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அஹ்மதிலே நசாயிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இந்த அளவிற்கு இந்த ஷஅபான் மாதம் புனிதமிக்கதாக இருக்கிறது. இன்னொன்று தெரியுமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகரத்திற்கு சென்றதற்கு பின்னாலே சில காலங்கள் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுதார்கள். ஏறத்தாழ 17 மாதங்கள் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுதார்கள். ஆனாலும் கூட கஅபா தான் நமக்கு கிப்லாவாக இருக்க வேண்டும் என்கின்ற ஆசையும் ஆர்வமும் அவர்களிடம் இருந்தது. ஆகவே அவர்கள் அடிக்கடி இறைவன் வஹியை இறக்கி வைக்க மாட்டானா என்கின்ற எண்ணத்திலே வானத்தின் பக்கம் தங்களுடைய தலையை உயர்த்தி பார்த்து கொண்டே இருப்பார்கள். இறைவன் இந்த சட்டத்தை மாற்றினான். கது நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ்ஸமா, நபி அவர்களே, உங்கள் முகத்தை நீங்கள் நம் பக்கம், அதாவது வானத்தின் பக்கமாக அடிக்கடி நீங்கள் புரட்டி கொண்டே இருக்கிறீர்கள், அடிக்கடி நீங்கள் வானத்தின் பக்கம் திருப்பிக் கொண்டே இருக்கிறீர்கள் உங்களுடைய முகத்தை. ஃபலனுவல்லி என்னக கிப்லத்தன் தர்லா, நீங்கள் விரும்பியது போன்றே அந்த கஅபாவை நாம் கிப்லாவாக மாற்றி தந்து விட்டோம் என்று இறைவன் வசனத்தை இறக்கி வைத்தான். இப்படி அந்த கஅபா கிப்லாவாக மாறியது இந்த ஷாபான் மாதத்தில் தான். அப்படி ஒரு சிறப்பு இந்த மாதத்திற்கு இருக்கிறது. அதே போன்று இறைவன் நோன்பை கடமையாக்கினான் அல்லவா? ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு அந்த ரமலான் கடமையாக்கப்பட்ட மாதமும் கூட இந்த ஷாபான் மாதம் தான். இப்படி பல்வேறு சிறப்புகள் இந்த மாதத்திற்கு உண்டு. இந்த மாதத்தில் தான் பராத்துல் இரவு என்று ஒன்று இருக்கிறது. அதாவது 15ஆம் நாள் இரவு, லைலத்துல் பராஆ என்று அரபியில் சொல்லுவோம். அந்த பராத்துல் இரவு, லைலத்து என்றால் இரவு, பராத் என்றால் விடுதலை, விடுதலை கிடைக்கிற இரவு என்பது அதனுடைய பொருளாகும். அந்த இரவுக்கு விடுதலை பெறுகின்ற இரவு என்று ஏன் பேர் சூட்ட வேண்டும்? காரணம் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹு தஆலா அந்த இரவிலே கல்பு கூட்டத்தாரிடம் இருக்கிற ஆடுகளுடைய உரோமங்களின் எண்ணிக்கை அளவிற்கு நரகவாசிகளுக்கு விடுதலை வழங்குகிறான் அப்படின்னு சொன்னாங்க. இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இறைவன் மன்னித்து பாவிகளை மன்னித்து நரக விடுதலையை வழங்குவதால் அந்த இரவுக்கு லைலத்துல் பராஆ, விடுதலை கிடைக்கும் இரவு என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. இங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் கல்பு கூட்டத்தாரை உதாரணமாக காட்ட வேண்டும், கல்பு கூட்டத்தாரிடம் உள்ள ஆடுகள் என்று ஏன் சொல்லணும் அப்படின்னு கேட்டா, அரபிகளிலேயே அதிகம் அதிகம் ஆடுகளை வளர்க்கிற சமூகமாக இந்த கல்பு கூட்டத்தினர் இருந்தார்கள். ஆகவே அவர்களிடம் அதிகம் ஆடுகள் இருந்தது. அதிகமானவர்களுக்கு இறைவன் விடுதலை வழங்குகிறான் என்று காட்டுவதற்கு அந்த சமூகத்தை உதாரணமாக காட்டுகிறார்கள். அவர்களிடம் இருக்கிற ஆடுகள் எவ்வளவு, ஒவ்வொரு ஆட்டிலும் கோடான கோடி உரோமங்கள் உண்டு. அப்படியால் எத்தனை கோடி பாவிகளுக்கு அல்லாஹு தஆலா விடுதலை வழங்குகிறான் அந்த இரவிலே என்று காட்டுவதற்காகத்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கூட்டத்தாரை உதாரணமாக நமக்கு பாடமாக சொல்லி தந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரவிலே நாம் என்னென்ன வணக்கங்கள் செய்ய வேண்டும் அதையும் சொல்லி தந்திருக்கிறார்கள். கூமோ லைலஹா சூமோ நஹாரஹா, அந்த இரவிலே நின்று வணங்குங்கள், பகலிலே நோன்பு வையுங்கள். இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதனால் தான் நாம் அன்றைய இரவிலே பள்ளிவாசலுக்கு வந்து அதிகமாக நாம் வணக்க வழிபாடுகளிலே ஈடுபடுகிறோம் அல்லவா? இந்த ஹதீஸின் அடிப்படையிலே தான். சில பேர் இதை பித்அத் என்பார்கள். நமக்கு வினோதமாக இருக்கிறது, அல்லாஹ்வை வணங்குவதை பித்அத் என்று கூறுகிற கூட்டமும் இருக்கிறது என்று. இங்கே வந்து என்ன செய்கிறார்கள்? இறைவனை வணங்குகிறார்கள், தொழுகிறார்கள், குர்ஆன் ஓதுகிறார்கள், யாசின் ஓதுகிறார்கள், பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள், திக்ர் செய்கிறார்கள், எல்லா வணக்கங்கள் தானே. அல்லாஹ்வுடைய இல்லத்தில் அல்லாஹ்வை வணங்குவதை பித்அத் என்று கூறுகிற கூட்டமும் இந்த சமூகத்தில் இருப்பது சாபக்கேடு. இதுக்கு என்ன ஆதாரம்? அல்லாஹ் குர்ஆனில் சொல்லிட்டாங்க, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன்.
மனித இனத்தையும் ஜின் இனத்தையும் என்னை வணங்குவதற்காகத்தான் படைத்தேன் என்று அல்லாஹ் சொல்லிட்டான். நான் படைக்கப்பட்டது அல்லாஹ் வணங்க தான், அல்லாஹ் வணங்குறதுக்கு தான் ஒன்று கூடுறோம். இது போய் பிதாத்துன்னு சொன்னா அல்லாஹ் கட்டளையிட்டதை செய்வதை பிதாத்தா அல்லது அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு விரோதமாக நடப்பது பிதாத்தா? யோசித்து பார்க்க வேண்டாம். சரி, இன்றைய தினம் நீங்கள் யாசின் ஓதுகிறீர்களே அதற்கு என்ன ஆதாரம்? அன்றைய தினம் பள்ளிவாசல் ஒன்று கூடுகிறீர்களே அதற்கு என்ன ஆதாரம் என்று கேட்கிறார்கள். இன்னொன்னு, நாம் குர்ஆனை ஓதுகிறோம், யாசீனை ஓதுகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அன்றைய தினம் மட்டும் நாம் ஓதவில்லை, எல்லா நாட்களிலும் ஓதிக்கொண்டுதானே இருக்கிறோம். அன்றைய தினம் ஓதுகிறோம், அதற்கும் காரணம் இருக்கிறது, நான் பின்பு சொல்ல வருகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணங்க சொன்னார்கள், இரவிலே நாம் வணங்குகிறோம். காரணம், நமக்கு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய சொல்படி கேட்டு நடக்கணும் என்று தான் குர்ஆன் சொல்கிறது. அப்படி நடந்தாதான் மறுமையில வெற்றி என்று குர்ஆன் சொல்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, அந்த இரவுல நின்று வணங்குங்க என்று நாம் வணங்குகிறோம். அடுத்து இன்னொரு வணக்கமும் இருக்கிறது. என்ன? பகலிலே நோன்பு வைப்பது. இது யார் சொன்னது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். சூமோ நஹாரஹா, அந்த பகலிலே நீங்கள் நோன்பு வையுங்கள். இப்னு மாஜாலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஆகவே தான் நாம் நோன்பு வைக்கிறோம். பராத் நோன்பு. அந்த அன்னைக்கு நோன்பு வைக்காதீங்க. ஏங்க ஹதீஸ்ல இருக்குது, அந்த ஹதீஸ் பலவீனம். பலவீனமான ஹதீஸை ஏற்றுக்கொள்ள கூடாது என்பதுதான் உங்களுடைய கொள்கை சித்தாந்தம் என்றிருந்தால் ஏன் நெஞ்சிலே கை கட்டுகிறீர்கள்? தொழுகையிலே நெஞ்சிலே கை கட்டுகிற அந்த ஹதீஸ் பலவீனமானது தானே, பக்கா பலவீனமான ஹதீஸ் தானே. சரி என்று நிரூபிக்க முடியுமா? எத்தனை இடங்களில் நாம் சொல்லியிருக்கிறோம், லட்ச ரூபாய் பரிசு தருகிறோம் என்றெல்லாம் அறிவித்து விட்டோமே, நிரூபிக்க வேண்டியதுதானே, பரிசு வாங்கி செல்ல வேண்டியதுதானே. பலவீனமான ஹதீஸை வைத்துக் கொண்டு நெஞ்சிலே கழுத்துக்கு நெருக்கிலே நல்லா கையை கட்டிக்கிட்டு நாம் நல்ல வணக்க வழிபாடு செஞ்சா பலவீனம் பலவீனங்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை பலவீனம் என்று வகுத்தவர்கள் யார்? முஹத்தீஸுங்கள் தானே, ஹதீஸ்கள் இமாம்கள் தானே. அந்த இமாம்கள் பலவீனமான ஹதீஸுக்கு என்ன தீர்வை சொல்லி தந்திருக்கிறார்கள், அதை பார்க்க வேண்டாமா? ஒரு ஹதீஸ் ஆதாரபூர்வமானது சஹீஹ், இன்னொரு ஹதீஸ் லைஃப் பலவீனமானது. இதை வகுத்தவர்கள் முஹத்தீஸுங்கள். அந்த முஹத்தீஸுங்கள் பலவீனமான ஹதீஸுக்கு என்ன தீர்வை சட்டத்தை சொல்லி தந்தார்கள் என்பதையும் பார்க்க வேண்டும் அல்லவா? யஜூசுல் அமலு பில் ஹதீஸில் லஈஃபி, லஈஃபான ஹதீஸாக இருந்தாலும் அதை அமல் செய்வது ஜாயிஸ். இது சொன்னது நாம் அல்ல, முஹத்தீஸுங்கள். எந்த இமாம்கள் தரம் பிரித்தார்களோ அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். தரம் பிரித்ததை ஏற்றுக்கொள்வோம், ஆனால் அதற்குரிய தீர்வை அவர்கள் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அது என்ன இரட்டை அளவுகோல்? முஹத்தீஸுங்களை பின்பற்ற வேண்டும் முடிவுக்கு வந்துவிட்டால் அவர்கள் சொல்வதையெல்லாம் ஏற்பதுதானே முறை, நியாயம்.
சரி, இந்த நோன்பை நோக்கிறோம் அல்லவா, விரும்பினால் நோக்கட்டும், நோக்காமல் போகட்டும், நோன்பு வைக்காதே என்று சொல்கின்ற அதிகாரம் இந்த உலகத்தில் யாருக்கு இருக்கிறது? இறைவன் சொல்ல வேண்டும், அல்லது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வேண்டும். இந்த நாள் நோன்பு வைங்க, இந்த நாள் நோன்பு வைக்காதீங்க. அவங்கள சொல்லணும். ஸல்லல்லாஹு சொல்லி இருக்கிறாங்க, பெருநாள் அன்னைக்கு நோன்பு வைக்காதீங்க, நோன்பு பெருநாள் ஹஜ்ஜு பெருநாள், ஐயாமு தஷ்ரீக் ஹஜ்ஜு பெருநாளுக்கு அடுத்து வருகின்ற 3 நாட்கள் நோன்பு வைக்காதீங்க தடுத்து இருக்கிறாங்க. ஷக்குடைய நாள், பிறை தெரிந்தால் நோன்பு, இல்லையா நோன்பு இல்லை, அந்த ஷக்குடைய நாள்ல நோன்பு வைக்காதீங்க தடுத்து இருக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு வைக்காதீங்க, வைக்கிறதா இருந்தா முந்தின நாளோ அடுத்த நாளோ சேர்த்துக்கிறீங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. இந்த பட்டியல்ல பராத்து நோன்புமா இருக்கு, ஷாபான் பிறை 15 அந்த பட்டியல்ல இருக்கு, நீ நோன்பு வைக்காதீங்கன்னு ஸல்லல்லாஹு சொல்லியிருக்காங்களா? இல்லை இல்லை. அவர்கள் தடுத்த நாட்களில் வைக்கக்கூடாது, அப்படியான மற்ற நாட்களில் நோன்பு வைக்கலாம். அதானே அவர்கள் தடுத்த நாட்கள் விட்டுவிட்டு நீங்களும் ஒரு நாளை கூடுதலா சேர்க்கிறீங்க. ஸல்லல்லாஹு சொன்னாங்கல்ல, அந்த நாள் வைக்காதீங்க, பராத்தும் வைக்காதீங்க. இதை சேர்ப்பது நீங்கள் யாரு? அப்படி சொல்ல அதிகாரம் இருக்குதா? ஒரு மார்க்கத்தை சொல்வதற்கு இறைவனுக்கு அதிகாரம், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதிகாரம், மற்றவர்களுக்கு எங்கே அதிகாரம் வந்தது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாம போயிட்டாங்களா? ஸல்லல்லாஹு அலைஹி இதெல்லாம் சொன்னாங்க, இந்த பராத்துல நோன்பை மட்டும் சொல்லல, அதனால நாங்க சொல்றோம்னு சொல்ல வரீங்களா? என்னங்க, அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், உங்கள் மார்க்கத்தை நான் முழுமைப்படுத்தி தந்துவிட்டேன் என்று இறைவன் சொல்லியிருக்கிறான். எது ஆகுமான நாட்கள் நோன்பு வைக்க, எது தடை செய்யப்பட்ட நாட்கள் நோன்பு வைக்க தெளிவாக இருக்கிறது. நீங்க இன்னொரு நாள் கொண்டு போய் சேர்க்கிறீங்க. விரும்பினா வைங்க, வைக்காம போங்க, அது ஒரு விஷயம். இது தடை செய்யப்பட்டது என்று சொல்கின்ற அதிகாரம் யாருக்கும் இல்லையே. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துஹர்ரிமு தய்யிபாத்தி மா அஹல்லல்லாஹு லக்கும். இறை நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ் ஆகுமாக்கியதை நீங்கள் ஹராமாக்காதீர்கள் என்று அல்லாஹ் தடுத்திருக்கிறானே. அப்ப ஆகுமான நோன்பை போய் கூடாதுன்னு ஹராம் நீங்க எப்படி சொல்லலாம்? இந்த வசனத்துக்கு முரணாயிடுச்சு அது. சரி, இன்னும் இப்படி இருக்குதா? அடுத்து பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, ஒவ்வொரு மாதமும் ஐயாமுல் பீர் 3 நாட்கள், பிறை 13, பிறை 14, பிறை 15, இந்த நோன்பை நோற்றால் வருடம் முழுவதும் நோன்பு நோற்ற நன்மை கிடைக்கும். நாங்க புகாரெல்லாம் பதிவு செய்யப்பட்டது. ஒவ்வொரு மாதமும் 13, 14, 15. அப்ப ஷாபான் மாதத்திலும் 13, 14, 15. நம்ம பராத்துடைய நோன்பு வைக்கிறோம் 15, ஐயாமுல் பீதுக்குள்ள கட்டுப்படுதா இல்லையா? பராத்து நோன்பு இல்லைன்னு வச்சுக்கிறோங்க. சரியான ஹதீஸ் இருக்கக்கூடிய புகாரில் இருக்கக்கூடிய 3 நாட்கள் இருக்குதா, 13, 14, 15, இந்த 15 அதில் உள்ள இருக்குது. ஐயாமுல் பீதுங்கிற அந்த நாம கிடைக்கத்தானே செய்யும், நீங்க வைக்காதீங்கன்னு சொல்றீங்க.
பராத்துன்னு நிய்யத்து வைக்காதீங்க, அப்படின்னா சொல்லுங்க. ஏன் நோன்பு வைக்காதீங்கன்னு சொல்றீங்க? அது ஏற்கனவே சுன்னத்தான நாட்களில் ஒரு நாளாகத்தானே இருக்கிறது. பிறை 15 ஒவ்வொரு மாதம் இருக்கிற மாதிரி. சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா மாதங்களும் ரமலானை அடுத்து மற்ற எல்லா மாதங்களிலும் அதிகமான நோன்பு வச்சிருக்காங்கல்ல, புகாரில நசாயிலெல்லாம் பதிவு செய்யப்பட்ட அதிகம் சொன்னோம் அல்லவா? அப்படின்னா பிற 15 அன்னைக்கும் வச்சுதானே இருப்பாங்க. அவங்களை பின்பற்றி 15 நாம வைக்க வேண்டியது தானே. வைக்காதீங்கன்னு ஏங்க சொல்றீங்க? விரும்பினா வைங்க, வைக்காம போங்க. ஆனா குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு வணக்க வழிபாடுகளிலிருந்து இளைஞர்களை தடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதானே நீங்க கண்ட லாபம். வேற என்ன பலன் இருக்கிறது வணக்க வழிபாடு செய்வதிலிருந்து? அது பிதத், இது பிதத். சரி, இந்த இரவு அன்னைக்கு நம்மெல்லாம் ஒன்று கூடி அல்லாஹ்வை வணங்குறோம், பயான் செய்கிறோம், திக்ர் செய்கிறோம், இதுவெல்லாம் பிதஅத். சரி, அந்த நாளில் செய்ய வேண்டும் என்று இருக்கிறதா? இல்லையில, ஆகவே பிதஅத். சரி, இது வேணான்னு வீட்டுக்கு போய் சாப்பிட்டீங்களே, அந்த நாளில் சாப்பிட வேண்டும் என்று இருக்கிறதா? அந்த நாளில் குடிக்க வேண்டும் என்று இருக்கிறதா? இதை விட்டு விட்டு போய் தூங்குறீங்களே, அந்த நாளில் தூங்க வேண்டும் என்று இருக்கிறதா? எல்லா நாட்களிலும் நாங்கள் செய்கிறோம், அந்த அன்னைக்கு செய்கிறோம். யாசின் ஓதுறது அப்படித்தானே, அல்லாஹ் வணங்குறது அப்படித்தானே, எல்லா நாட்களும் தான் வணங்குறாங்க. எல்லா நாட்களிலும் யாசின் ஓதுகிறோம் நாம், அந்த நாளிலும் ஓதுகிறோம். ஆனால் அந்த நாளில் மட்டும் ஏன் ஓதுகிறீர்கள் என்று கேட்பவர்கள் எந்த நாளிலும் ஓதாமல் இருக்கிறார்கள். நம்மளை எத்தனை பேர் அன்றாடம் சுபுக்கு பிறகு யாசின் ஓதுறவங்க இருக்கிறாங்க, மகரிப் பிறகு யாசின் ஓதுறவங்க இருக்கிறாங்க, அன்றாடம் இருக்கிறாங்க. அந்த அன்னைக்கு நம்ம செய்கிறோம், அவ்வளவுதான். அப்ப வணக்க வழிபாடை செய்வதிலிருந்து யாரும் தடுக்க கூடாதுங்க. செய்யணும்னு இருக்கிறது. நீங்க பலவீனம் என்று முத்திரை குத்தி தான் இல்லை, அறவே இல்லாம இருக்குன்னு சொல்ல முடியுமா? நான் இப்னு மாஜால் இருக்குன்னு சொன்னேன்ல, இரவிலே வணங்குங்கள், பகலிலே நோன்புங்கள், சிஹாஹு சித்தா, சஹீஹான 6 கிரந்தங்கள் உள்ளே தானே இப்னு மாஜா இருக்குதா இல்லையா? பலவீனம்னு முத்திரை குத்தி வணக்க வழிபாடு செய்ய விடாம ஆக்குறீங்க, அவ்வளவுதான். ஆதாரம் இருக்கத்தான் செய்கிறது. இன்னொன்னு, அந்த அன்னைக்கு செய்கின்ற வணக்க வழிபாடுகளில் ஜியாரத்து செய்வதும் இருக்கிறது. எல்லாம் ஹதீஸின் அடிப்படையிலே தான். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஒரு நாள் இரவு படுக்கையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்துகிட்டு இருந்தாங்க. திடீரென்று பார்க்கிறேன் அவங்கள காணா. நான் புறப்பட்டு போனேன், தேடி புறப்பட்டு போனேன். ஜன்னத்துல் பக்கியிலே தலையை உயர்த்திய வண்ணம் இறைவனிடம் பிரார்த்தனை செய்த வண்ணம் இருந்தார்கள். என்னை கண்டவுடன் கேட்டார்கள், அகுல்தி தஹாஃபீன் அன் யஹீஃபல்லாஹு அலைக்கி வரசூலுஹு. ஆயிஷாவை, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலான நானும் உங்களுக்கு அநீதம் இழைத்து விடுவோம் என்று நீங்கள் பயந்து போனீர்களா?
ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, இல்லை யா ரசூலல்லாஹ், உங்கள் துணைவியரில் யாராவது ஒருவருடைய இல்லத்திற்கு வந்திருப்பீர்கள் என்று கருதித்தான் நான் புறப்பட்டு வந்தேன். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷாவே, இன்றைய தினம், அதான் லைலத்துன் நிஸ்ஃப், ஷாபான் மாதத்துல 15வது இரவு, பராத் இரவுன்னு சொல்றோம்ல, அந்த இரவு, இந்த இரவு இறைவன் முதல் வானத்திற்கு இறங்கி வந்து கல்பு கூட்டத்தாரிடம் இருக்கிற ஆடுகளின் ரோமங்கள் அளவிற்கு அல்லாஹ் மன்னிப்பு வழங்குகிறான். ஆகவேதான் இன்னைக்கு நான் துவா செய்யறதுக்காக வந்தேன் இந்த ஜன்னத்துல் பக்கீல் உள்ளவங்களுக்கெல்லாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், இப்னு மாஜாலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த அன்னைக்கு கபர்ஸ்தானுக்கு போய் ஜியாரத் செஞ்சிருக்கிறார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆகவேதான் அந்த இரவிலே நாமும் கூட நம்முடைய முன்னோர்கள்லாம் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிற கபர்ஸ்தானுக்கு போய் ஜியாரத் செய்கிறோம். அதுவும் சுன்னத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தது. ஆகவேதான் நம்ம செய்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த இரவுல இன்னல்லாஹ யன்சிலு ஃபீஹா லிகுரூபி ஷம்சி இலா சமாஇ துன்யா, அந்த இரவிலே சூரியன் மறைந்தவுடன் அல்லாஹ் முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான். கேட்கிறான், ஃபயகூல் அலா மின் முஸ்தக்பிரின் லீ, என்னிடம் பாவமன்னிப்பு தேடுபவர்கள் இருக்கிறார்களா? ஃபஅக்ஃபிர லஹு, அவர்களை மன்னிக்க நான் தயாராக இருக்கிறேன். அலா முஸ்தர்சிகுன், என்னிடம் ரிஸ்க் தேடக்கூடியவர்கள் இருக்கிறார்களா? ஃபஅர்சுகஹு, அவர்களுக்கு ரிஸ்க் வாரி வழங்க நான் தயாராக இருக்கிறேன். அலா முபத்தலன், சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்களா? ஃபமுஆஃபியஹு, அந்த சோதனையை அகற்றி அவர்கள் நல் சொர்க்கம் வழங்க நான் தயாராக இருக்கிறேன். அலா கதா அலா கதா, இப்படி ஒவ்வொரு இறைவன் ஒவ்வொன்றாக சொல்லி சொல்லி கேட்டுக்கொண்டே இருப்பான். இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கா கேளுங்க தரேன், இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கா கேளுங்க தரேன். இறைவன் கேட்டுக்கொண்டே இருக்கிறான். ஹத்தா யத்லு அல் ஃபஜ்ர், ஃபஜ்ருடைய நேரம் வருகின்ற வரைக்கும், சூரியன் உதிக்கிற வரைக்கும் இல்லை, ஃபஜ்ருடைய நேரம், ஃபஜ்ர் நேரம்னா சுபுடைய நேரம், சுபுடைய நேரம் வரைக்கும் அல்லாஹ் கேட்டுக்கொண்டே இருப்பான். இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஏன் நம்ம மக்ரிபு தொழுத உடனே யாசின் ஓதுறோம்? 3 யாசின் ஓதுவாங்க. அதுக்கு பேர் 3 யாசின் என்ன ஆதாரம்? நான் சொல்லியிருந்தேன் 5 யாசின் ஓதுப்பா அப்படின்னு. இல்லை இல்லை, அதுக்கெல்லாம் டைம் இல்லை, ஒரு யாசின் ஓது. இல்லை அதுவும் இல்லை, ஓதாம இல்லை, ஓதுறவங்களே ஏன் வேணாங்கிற? அதுதான் நம்ம கேள்வி. அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதக்கூடியவர்களை ஓதாதே நீ ஏன் சொல்றீங்க? அலிஃப் லாம் மீம் சல்லல்லாஹு சொல்றாங்க, ஒவ்வொரு எழுத்து ஓதுனால் 10 நன்மை. அலிஃப் லாம் மீம் என்று சொன்னா அலிஃப் ஒரு எழுத்து, லாம் ஒரு எழுத்து, மீம் ஒரு எழுத்து. சல்லல்லாஹு சொல்றாங்க ஒரு எழுத்துக்கு 10. அலிஃப் லாம் மீம் என்றால் 3 எழுத்து 30 நன்மை. திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். உட்கார்ந்து ஓதுறாரு யாசின, அந்த அன்னைக்கு ஏன் ஓதுறீங்க? காரணம் இருக்குது. காரணம் இல்லாம மூமின்கள் எதையும் செய்ய மாட்டாங்க. அதை நினைவுல வைங்க. என்றைக்கும் ஓதுகிறார்கள், அன்றைக்கு ஓதுகிறார்கள், காரணத்தோடு செய்கிறார்கள். ஏன் நம்ம மாதிரி சொல்ல உட்காரோம்? அல்லாஹ் கேட்கறான்ல, முதல் வானத்தை இறங்கி வந்து என்னிடம் பாவமன்னிப்பு தேடுபவர்கள் இருக்கிறார்களா, கேளுங்கள் தருகிறேன். இதெல்லாம் சொல்லி காட்டுறாங்கல்ல. எப்ப என்னது கேட்க ஆரம்பிக்கிறான்? சூரியன் மறைஞ்ச உடனே. சூரியன் மறைஞ்ச உடனே தான் மகரிபுடைய நேரம் வருது. மகரிபு தொழுதோன்னு உட்காந்து அல்லாட்ட கேட்க ஆரம்பிச்சுட்டோம். ஏன்? யார் இருக்கிறார், யார் இருக்கிறார் எல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கிறான். நம்மளாம் உட்காந்துட்டு இறைவனை இதோ நாங்கள் இருக்கிறோம், உன்னிடம் கேட்கிறோம். எவ்வளவு பொருத்தம்! மகரிபு தொழுதோன்னு உட்கார்றது எவ்வளவு பொருத்தம். சில பேர் போய்கிட்டே இருக்கிறாங்க. அல்லாஹ் சொல்றேன், என்ன யாரா கேட்பீங்களாவா, அதெல்லாம் தேவையில்லைன்னு போய்கிட்டே இருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய அப்சோஸ். நம்ம சரி உட்கார்ந்து கேட்கிறோம், ரைட்டு. ஏன் யாசின் ஓதணும்? புரிந்து கொண்ட நல்ல புத்திமான்கள் புண்ணியம் சுமந்து கொண்டார்கள். அதனால தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருவர் இறைவனுடைய பொருத்தத்தை நாடி யாசின் சூராவை ஓதினால் குஃபிர லஹு, அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். இப்னு ஹிப்பான் தாரமி என்ற ஹதீஸ் கிதாபில் பதிவு செய்யப்பட்டது. அதேபோல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருவர் ஒரு இரவிலே யாசின் சூராவை ஓதினால் அஸ்பஹ மக்ஃபூரன் லஹு, காலை எழுகின்ற போது பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில் எழுகிறார். முஸ்னத் அபி அலாவுடைய பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எவ்வளவு பொருத்தமா யாசின் ஓதுறோம் பாத்தீங்களா? அல்லாஹ்ட்ட பாவமன்னிப்பு தேடுறோம், சும்மா உட்கார்ந்தோம் யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிரு அப்படின்னு கேட்கல. எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்று சொல்லி தந்தாங்கல்ல, எதை செஞ்சா பாவம் மன்னிக்கப்படும் என்ன சொல்லி தந்தாங்க? யாசின் சூரா சொல்றாங்க. யாசின் சூரா ஓதுங்க பாவம் மன்னிக்கப்படும் ஸல்லல்லாஹு சொன்னாங்கல்ல. அப்ப எதை செஞ்சா பாவம் மன்னிக்கப்படுமோ அதை செஞ்சுட்டு அல்லாஹ்ட்ட கேட்கணும். நாங்க யாசின் ஓதுற காரணம் அதுதான், ஆதாரத்தின் அடிப்படையிலே தான். இப்ப என் பாவம் மன்னிக்கப்படும் நான் நினைக்கிறேன், இரவுல யாசின் சூரா ஓதணும், ஹதீஸ்ல அப்படி இருக்கு. அந்த அன்னைக்கு நான் கேட்கறேன். ஏன்னா அல்லாஹ் கேட்கிறேன், என் பாவம் மன்னிப்பு தேடுங்க, அதனாலதான் யாசின் சூரா ஓதணும். இன்னொன்னு, இந்த அந்த அன்னைக்கு இறந்து போனவர்களுக்கு அல்லாஹ் பாவ மன்னிப்பு வழங்குகிறான் அல்லவா, அதிலே நம்முடைய முன்னோர்களும் இருக்க வேண்டும் அல்லவா? ஆகவே தான் நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய பாட்டன்மார்கள், பாட்டிமார்கள், பூட்டன்மார்கள், பூட்டிமார்கள், முப்பாட்டன்மார்கள், முப்பாட்டிமார்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அவ்வளவு பேருக்கு மன்னிப்பு கிடைக்கணுமா இல்லையா? அதுக்காக தான் உட்கார்ந்து கேட்கிறோம். கேட்க மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை செய்ய சொன்னாங்களோ அதை செஞ்சுட்டு கேட்கிறோம். அது என்னது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இக்ரவு யாசீன் அலா மௌத்தாக்கும், உங்களில் மரணித்தவர்களுக்கு யாசின் சூராவை ஓதுங்கள். அபூ தாவூதிலே, இப்னு மாஜாவிலே, அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். எங்கள் முன்னோர்களுக்காக கேட்கிறோம், எங்க முன்னோர்களுக்காக எதை ஓதணும்னு இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களோ செஞ்சுட்டு கேட்கிறோம். பிதாத்து பிதாத்துன்னு சொல்லி இத்தனை நன்மைகளை இழந்து நிற்கிறது ஒரு கூட்டம். அவர்கள் மீது நாம் கோபப்படலை, பரிதாபப்படுகிறோம். எவ்வளவு நன்மைகள் எல்லாம் இழந்து நிற்கிறார். அல்லாஹ்வை வணங்குவதற்கு ஆதாரம் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இறைவனை வணங்குகிறோம். அதே போல ஃபிக்ஹ் கிதாப் அந்த அன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட அமல் இருக்குதுங்க. அந்த அன்னைக்கு செய்யற அமல்னு ஒண்ணு இருக்குது. அது என்ன? 100 ரக்காத்து தொழுகிறது.
ஒவ்வொரு ரக்காத்திலையும் அல்ஹம்து சூறாவுக்கு பிறகு 11 தடவை குல் ஹுவல்லாஹு சூறா ஓதுறது. இப்படியாக 100 ரக்காத்து. இது யார் செஞ்சாங்க தெரியுமா? ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஹத்தஸனி ஸலாசூன சஹாபியன், 30 சஹாபிகள் எனக்கு அறிவித்திருக்கிறார்கள் இந்த தொழுகையை பற்றி. இந்த தொழுகை ஒருவர் தொழுதால் அல்லாஹ் 70 கருணை பார்வை கொண்டு அவரை பார்க்கிறான். ஒவ்வொரு பார்வைக்கும் 70 தேவைகளை நிறைவேற்றிக் கொடுக்கிறான். இஆனத்து தாலிபீன் என்ற கிதாபிலே இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சலஃபு சாலிஹீன்கள், சலஃபு சாலிஹீன்கள் யாரு? தாபியங்கள், சபை தாபியங்கள், அவங்கெல்லாம் இந்த தொழுகை தொழுது இருக்கிறாங்க. அந்த தொழுகைக்கு பேரே என்ன தெரியுமா? ஸலாத்துல் ஹைர் அப்படின்ற ஒரு பேர் இருக்கு. ஜமாத்தா கூட தொழுது இருக்கிறாங்க. இவ்வளவு இஆனத்து தாலிபீன் இருக்கிறது. அதனால அந்த தொழுகையை தொழுவதுங்கிறது பெரியவர்கள்லாம் தொழுது இருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் சொன்னா ஆச்சரியப்படுவீங்க. அஹ்பாரு மக்கா, இன்னைக்கு ஒரு கிதாப் இருக்குது, மக்காவின் செய்திகள். அதுக்கு அர்த்தம் தான். இது எழுதியவர்கள் இமாம் ஃபாக்கிஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இவங்க 3வது நூற்றாண்டில் வாழ்ந்தவர்கள். அப்படின்னா தாபியங்களுடைய காலத்துல நெருக்கமா வாழ்ந்தவங்க. அவங்க சொல்றாங்க, இந்த பராத்து இரவுல மக்காவுல காபாவுல மஸ்ஜிலாம் பள்ளிவாசல்ல மக்கள்லாம் ஒன்று தருவாங்க, தொழுவாங்க, குர்ஆன் ஓதுவாங்க, தவாஃப் செய்வாங்க, சலாத்துல் கைரு தொழுவாங்க, ஜம்ஜம் நீரை குடிப்பாங்க, சுபு வரைக்கும் இப்படி வணக்க வழிபாடு செய்துக்கிட்டே இருப்பாங்க என்று எங்க மக்காவில் என்னைக்கு எல்லாம் போச்சுங்க. அன்னைக்கு உள்ளவங்க செஞ்சாங்க. அதை இதை நாம் சொல்லல. சித்தி மூன்றாம் நூற்றாண்டிலே வாழ்ந்த ஃபாக்கிஹி இமாம் நேரடியாக பார்த்து எழுதுறாங்க. எல்லாம் இருக்கிறது. நாம் செய்யணும். இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக் கொள்றேன், அது ரொம்ப முக்கியமானது. இறைவன் இறங்கி வருகிறான் அப்படின்னு இருக்கிறது அல்லவா? முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான் அப்படின்னா என்னங்க, இறைவனுக்கு ஒரு குறிப்பிட்ட இடமா இருக்கு. இது வரைக்கும் அங்க இருந்தான், இப்ப இவங்க இறங்கி வர்றான், அப்புறம் மறுபடியும் போயிடுவான் அவன் இடத்துக்கு. இப்படியா நம்ம புரிகிறது? அப்படி தப்பா புரிஞ்சிடக்கூடாது. காரணம், இறைவன் இடத்திற்கும் காலத்திற்கும் அப்பாற்பட்டவன். நமக்கு இடம் உண்டு, காலம் உண்டு, இறைவனுக்கு அது இல்லை. அதுதான் அவனுக்கும் நமக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய வேறுபாடு. லைஸ கமிஸ்லிஹி ஷையுன், அல்லாஹ்வை போன்று எதுவும் இல்லை. அப்படி இறங்கி வர்றாங்கன்னா என்ன அர்த்தம்? இறைவனுடைய அருள் நெருங்கி வருகிறது என்று அர்த்தம். இறைவனுக்கு கை இருக்கிறது என்று ஹதீஸ்ல வந்தாக்கா கையா இருக்குது அப்படி சில பேர் பழகிக்கிட்டாங்க. யாரு? தௌஹீத் என்று பேசக்கூடியவங்க. நாங்க தான் குர்ஆன் ஹதீஸ் பின்பற்றோம்னு சொல்லி எப்பாவிலிருந்து ஏமாத்திட்டு இருக்கிறவங்க. அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்குங்க. ஏன் அல்லாஹ் கை இருக்குன்னு வந்து போச்சுல, கண்ணு இருக்குன்னு வந்து போச்சுல, அப்ப கண்ணு கையெல்லாம் இருந்தா உருவம் தானே. இது என்ன மக்கத்து காபிருடைய கொள்கை அல்லவா? இது ஷிர்க் அல்லவா? பச்சை ஷிர்க் அல்லவா? இந்த உருவ வழிபாட்டை ஒழிப்பதற்குத்தானே இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாடுபட்டார்கள். அவர்கள் அடிபட்டது, சித்திரவதைக்கு உள்ளானது, ஒரு ஊரை விட்டு வெளியேற்றப்பட்ட அத்தனை கொடுமைகளும் இந்த ஷிர்க்கை ஒழிப்பதற்கு அவங்க பாடுபட்டதுனால தானங்க. மறுபடியும் அந்த மக்கத்து காபிருடைய கொள்கை இங்க கொண்டு வரீங்களா நீங்க?
அவன் வெளிப்படையில விக்கிரகத்தை வச்சு வணங்கினா நீங்க வந்து கற்பனையில் வச்சுட்டு வணங்குறீங்களே, இறைவன் உருவம் உண்டா? வெளியில வைக்கல, கற்பனையில உருவத்தை கொண்டு வந்தா அதுதான் நாளடைவில் சிலை வழிபாடா வந்தது. அப்ப இறைவன் விஷயத்துல அப்ப இறைவன் கை இருக்குன்னு வருது, அப்ப இறைவனுடைய ஆற்றலை அது அறிவிக்கும். அப்படிதான் புரியணும். இறைவன் கண்ணிற்கண்டு வருது, இறைவன் அருள் கருணை கொண்டவன் அப்படின்னு புரியணும். அது அந்த மாதிரி தமிழ்ல நிறைய இருக்குது. அவன் விசாலமான கையும்போ, அப்படின்னு கையில விசாலமான பெரிய கையா, நல்லா கொடை கொடுக்குறவருங்க அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய பார்வை என் பக்கம் கொஞ்சம் செலுத்துங்களேன் அப்படின்னு என்ன, உங்களுடைய இறக்கத்தை என் மேல கொஞ்சம் காட்டுங்களேன்னு அர்த்தம். இப்படி தமிழ் இலக்கியத்தில் எவ்வளவு இருக்குது. அப்படி இறைவனுக்கு உருவம் சொல்லாமா? ஆனா இறைவனுக்கு உருவம் இருக்கிறது சொல்பவர்கள் இறங்கியே வர்றாங்க அப்படின்னாங்க. அப்ப நாங்க ஒரு கேள்வி கேட்டோம். அப்ப புகாரில் ஒரு ஹதீஸ் இருக்குது, இறங்கி வருகிறான் இறைவன் ஒவ்வொரு இரவும். அப்ப அல்லாஹ் ஒவ்வொரு இரவும் இறங்கி வருகிறான்னு சொன்னா 24 மணி நேரத்துல இரவு இருந்துகிட்டே இருக்கும். ஏன் பூமி தான் சுத்திக்கிட்டே இருக்குதுல்ல, இங்க இரவு இருக்கும், கொஞ்சம் போனால் இன்னொரு நாள், இன்னும் கொஞ்சம் நேரம் போனால் இன்னொரு நாள். அப்போ இரவு இருந்துக்கிட்டே இருக்குது. அல்லாஹ் இரவுல இறங்கி வர்றான். வந்த இரவு மரம் போகல என்னங்க வந்துடுறேன். ஏன் இரவு இருந்துக்கிட்டே இருக்குதே, இங்கே தானே இருந்து ஆகணும், போக முடியாத. இவங்களுடைய தவறான கொள்கையால் இப்படி ஒரு பிரச்சனை வருது. இறைவனோட அருள் வருங்குகிறது, நெருங்குகிறது, அப்படி அர்த்தம் வைங்க. அதுதான் சால சிறந்தது, ஈமானுக்கு அதுதான் பாதுகாப்பு. ஆகவே இந்த பராத்துடைய இரவு அன்னைக்கு நிறைய வணக்க வழிபாடுகள், அல்லாஹ்வுடைய கேள்விகளுக்கெல்லாம் நாமும் அவன்கிட்ட கோரிக்கை வைக்க போறோம், உதவிகள் கேட்க போறோம். அதற்காகத்தான் மகரிப் தொழுதுட்டு யாசோத்தில் அதை கேட்க போறோம். இரவுல நாம நின்று வணங்க போறோம், நோன்பும் வைக்க போறோம். நோன்புன்னா இந்த வருஷம் நமக்கு நல்ல ஒரு பாயிண்ட் கிடைக்குது. என்ன அப்படின்னா, திங்கக்கிழமை வருது பராத்து நோன்பு. அந்த நோன்பு வச்சா 3 நியத்தை வச்சிடலாம். ஒரு கல்ல 3 மாங்காய், 2 மாங்காய் இல்லை, ஒரு கல்ல 3 மாங்காய். என்ன பராத்து நோன்பு கிடைச்சிருது. ஒவ்வொரு வாரமும் திங்களும் வியாழனும் நோன்பு வைப்பது சுன்னத்து, சலாத்து சொல்லி இருக்கிறாங்க. அப்ப அந்த சுன்னத்தான நியத்தையும் கொண்டு வந்துட வேண்டியது. இன்னொன்னு ஐயாமுல் பீது 13, 14, 15, அது 15வது நாள் ஐயாமுல் பீதுடைய சுன்னத்தான நோன்பு வைக்கிறேன். 3 நியத்தை வைங்க, ஒரு நோம்புங்க, அவ்வளவு நோன்பு கிடைக்குங்க. எல்லாம் வல்ல இறைவன் நல்ல அமல்கள் செய்து நல்லவர்களாக சிறந்தோங்க தௌஃபீக் செய்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.